அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான ஒரு டிஃபன் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். பச்சரிசியோட இந்த ஸ்பெஷலான ஒரு பொடியை நம்ம அரைச்சிருக்கோம். அதை போட்டு இந்த டிஃபனை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக திரும்ப திரும்ப வேணும்னு கேட்டு பார்ப்பாங்க. கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இப்போ ஒரு டம்ளர் சைஸ் காட்டியிருப்பேன். அந்த டம்ளரை நான் இன்றைக்கி ரெண்டு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். இப்போ இந்த பச்சரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அது மூழ்கிற அளவுக்கு இந்த மாதிரி தண்ணியை விட்டுக்கலாம். மூடி வச்சுருவோம். டூ ஹவர்ஸ் இந்த அரிசி வந்து ஊறட்டும். அது ஊறுறதுக்குள்ளே இப்போ நம்ம ஒரு ஸ்பெஷலான பொடி தான் ரெடி பண்ணி எடுத்துக்க போகிறோம். நான் சொன்னேன் இல்லையா, இந்த பச்சரிசியோடு சேர்த்து இந்த பொடியை போட்டால் தான் இந்த ரெசிபிக்கு டேஸ்ட்டு. அதுக்கு வந்து நான் இன்றைக்கி ரெண்டு ஸ்பூன் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகும் ஒரு ஸ்பூன் ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன். காரத்துக்கு ரெண்டு வரமிளகா எடுத்து வச்சுருக்கேன். நம்ம மிளகும் போடுறோம், அதனால் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்துட்டு போட்டுக்கலாம். மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் ட்ரையாக பொடி பண்ணிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு துவரம்பருப்பு, மிளகு, ஜீரகம், வரமிளகா எல்லாத்தையும் உள்ளே சேர்த்தாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி கோர்ஸாக இருந்தால் தான் டிஃபனோட கலந்து நம்ம சாப்பிடும் போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஹவர்ஸ் ஆயிருக்கு. பாருங்கள், அரிசி அருமையாக ஊறி வந்திருக்கு. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம அரிசியை அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு ட்ரைன் பண்ணிவிட்டு அரிசியை வந்து மிக்சி ஜாரில் வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் ஊறின தண்ணியை சேர்த்தே நம்ம இதை வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு அரிசியை சேர்த்துருவோம். பாருங்கள், இந்த மாதிரி அரிசி எல்லாத்தையும் ஊறினதை நம்ம உள்ளே சேர்த்துட்டோம். இப்போ இதில் வந்து நான் வந்து தண்ணி சேர்த்துக்க போகிறேன். நான் இப்போ ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணியை சேர்த்து இந்த அரிசியை வந்து நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். அரைச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். தேவையான அளவு உப்பு, மொத்தமாக டிஃபனுக்கு தேவையான அளவு உப்பை நம்ம இந்த அரிசிலேயே ஆட் பண்ணிடலாம். அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ரவை பதம், சின்ன ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ அரைச்ச மாவை இங்கே வந்து நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். மொத்தமாக நம்ம ரெண்டு டம்ளர் பச்சரிசி எடுத்திருந்தோம். அதுக்கு நாலரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சரியாக இருக்கும். அரை டம்ளர் விட்டு நம்ம ஆல்ரெடி மிக்சியில் அரைச்சனால இப்போ ஒரு நாலு டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். மிக்சியெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்து ஒரு நாலு டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இப்போ வந்து இந்த அரைச்ச மாவுலேயே சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி அந்த ரவையோட எல்லாமே சேர்ந்து பைண்டாகி வரணும். அதே மாதிரி கலந்து ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து கடாயில் நம்ம தேங்காய் எண்ணெய் விட்டு தான் இந்த ரெசிபி பண்ண போகிறோம். தேங்காய் எண்ணெயில் பண்ணிங்கன்னா அவ்வளோ ஒரு மணமாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்காவது நம்ம தேங்காய் எண்ணெய் விடணும். இந்த ரெசிபி கொஞ்சம் நல்லா தேங்காய் எண்ணெயில் பண்ணும்போது சூப்பராக இருக்கும். ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு விட்டுக்கலாம். இப்போ நாலு ஸ்பூன் விட்டாச்சு. எண்ணெய் ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதில் ஒரு பீஸ் கட்டி பெருங்காயம் சேர்த்துக்க போகிறோம். இந்த மாதிரி கட்டி பெருங்காயம் சேர்த்து பண்ணுறது இன்னும் ருசியாக இருக்கும். கட்டி பெருங்காயம் இல்லாதவங்க நீங்கள் பெருங்காய பொடி இருந்தால் அதுவும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கட்டி பெருங்காயத்தோடு சேர்த்து நான் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். இது வந்து பச்சை வேர்க்கடலை பெருங்காயத்தோடையே ஆட் பண்ணிக்கிறேன். பெருங்காயமும் பொரிஞ்சிரும், வேர்க்கடலையும் நல்லா வெடித்து வந்துடும். இப்போ வேர்க்கடலை வறுபட்டதும் இப்போ இதில் கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, கூடவே கொஞ்சம் கடலைப்பருப்பு ஆட் பண்ணிவிடுங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். பருப்பெல்லாம் செவக்க வறுபட்டு வரட்டும். எல்லாமே சேர்ந்து வறுபட்டதும் இப்போ இதில் ஒரே ஒரு பச்சை மிளகாய் கீரி போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு துண்டு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவி துருவி வச்சுருக்கோம், இஞ்சி துருவல், அதையும் சேர்த்து கலந்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி வந்து மிளகும் வரமிளகாயும் போட்டு பொடி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். பச்சை மிளகாயும் போடுறனால நீங்கள் எடுத்துக்கிற அளவு உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்துட்டு போட்டுக்கலாம். இப்போ இதில் நான் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவலும் ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காய் துருவலோடு சேர்த்து கலந்துக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ தேங்காய் சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு ரெசிபி நல்லாயிருக்கும். இப்போ இதில் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, ஒரு ஸ்பெஷலான மசாலா பொடி, அந்த துவரம் பருப்பு, மிளகு, ஜீரகம், வரமிளகா, அந்த பொடியையும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா கலக்க போகிறோம். அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குது. தேங்காய் எண்ணெயில் இந்த பொடி தேங்காய்லாம் சேர்த்து நம்ம கலக்கும் போதே அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி திக்காக ஒரு ஒரு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சு கலந்து ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு எல்லாத்தையும் சேர்த்து வதக்குனதுக்கப்புறம் நம்ம இங்கே ஆல்ரெடி தண்ணியை விட்டு மாவை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து நம்ம இப்போ இதில் சேர்த்துக்க போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டே டம்ளரில் தண்ணியெல்லாம் விட்டு அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மெஷர் பண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் அதுக்கப்புறம் மாவை ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணியை கொட்டி கிளறும் போது டக்குன்னு கட்டி தட்டுறதுக்கு சான்சஸ் இருக்குது. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியை சரியாக வச்சுட்டு நீங்கள் இதில் விடும்போது ரொம்பவே ஈஸியாக பைண்டாகி வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கிளறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். மாவை சேர்த்ததுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கிளறிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு மெதுவாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு. ஃபஸ்ட்டு நம்ம சேர்த்ததுக்கும் இப்போவும் பாருங்கள் திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து இன்னும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்பப்போ ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்ம அந்த அரிசி எல்லாமே நல்லா வெந்து ரெடியாகி வரும். கொஞ்ச நேரம் மூடி வச்சுருந்தோம், மறுபடியும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டுக்கும் இப்போவும் பாருங்கள் இன்னுமே நல்லா திக்காக இருக்குது. பேனில் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே ஒட்டாமல் வர ஆரம்பிக்குது. அடியிலையும் பாருங்கள் நல்லா ரோஸ்ட்டாக இருக்குது. எங்களுக்கு வந்து நான் குழந்தைங்களுக்கும் இந்த ரெசிபியை கொடுக்குறனால நான் கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தியாக விட்டு தான் பண்ணியிருக்கேன். வேணுங்கிறவங்க உதிரி உதிரியாக வேணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தண்ணி அளவை பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான டிஃபன் ரெடி ஆயாச்சு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.